STORY TAMIZHACHI நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிட்டுக்குருவிகள் பகுதி 2. குழப்பமாக இருந்த அழகப்பன் அவனிடம் போய் கேட்போம் என்று ஒரு தீர்வுடன் கிளம்பினான். செல்லப்பன் அங்கு வயலில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்ற அழகப்பன் செல்லப்பா என்று அழைத்தார். செல்லப்பனுக்கு ஒரே ஆச்சரியம். என்றும் வராதவன் இன்னைக்கு வந்திருக்கிறானே, என்னதான் என்று கேட்போமா இல்லை வேண்டாமா என சிந்தித்து கொண்டிருக்கையில் அழகப்பன் மீண்டும் செல்லப்பா என அழைத்தார். சொல்லுங்கள் அண்ணா என்றான் செல்லப்பன். எவ்வளவு காலங்கள் தான் இப்படி பகைவராகவே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டே இருப்பது? நாம் இனி ஒன்றாக இருக்கலாம் என நினைக்கிறேன் என்றான். திடீரென்று வந்து கேட்டதால் என்னவா இருக்கும், எதனால் இப்படி வந்து கேட்கிறார் என்று சிந்தித்து கொண்டே இருந்தான் செல்லப்பன். செல்லப்பா, நான் கேட்டதுக்கு பதிலேயே காணோம், ஏதோ சிந்தித்து கொண்டே இருப்பது போல் தெரிகிறது. அதெல்லாம் ஒன்றுமில்லை அண்ணா, திடீரென்று வந்து கேட்டதால் என்ன சொல்வதென்று தெரியாமல் திகைத்துள்ளேன். நீ சொல்வதும் சரிதான் அண்ணா, இனி நாம் ஒன்றாகவே இருப்போம் என்றான். செல்லப்பன் வயலில் விளைச்சலின் ரகசியத்தை கண்டுபிடிக்கவே செல்லப்பனுடன் கூட்டு சேர்ந்துள்ளார் அழகப்பன் என்பது அவனுக்கு தெரியாது. இருவரும் வயலில் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் அழகப்பன் மட்டும் அவன் வயலில் என்னென்ன வேலை செய்கிறான் என்று பார்த்து கொண்டே வேலை செய்வார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருந்தன. ஆனால் அழகப்பன் நிலத்தில் மட்டும் விளைச்சல் குறைவாகவே இருந்தது. செல்லப்பன் நிலத்தில் மட்டும் விளைச்சல் அமோகமாக இருந்தது. அவனை மாதிரியே தான் நாமளும் விவசாயம் பண்ணுகிறோம், ஏன் நமக்கு மட்டும் விளைச்சல் குறைவாகவே இருக்குது, என்ன காரணம், ஒன்றுமே புரியலையே. இதை நேரடியாகவே செல்லப்பனிடம் கேட்டுவிடலாமா என்று யோசித்தபடி ஒரு முடிவுக்கு வந்தான் அழகப்பன். ஒரு நாள் அழகப்பன் செல்லப்பனிடம் மெதுவாக கேட்டான், செல்லப்பா, நாம் இருவரும் ஒரே மாதிரி தான் விவசாயம் செய்கிறோம். ஆனால் எனக்கு மட்டும் விளைச்சல் குறைவாக இருக்குதே, ஏன் அப்படி, என்ன காரணம்? உனக்கு மட்டும் விளைச்சல் அதிகமாக இருக்கிறதே. நான் உனக்கு எவ்வளவோ கெடுதல் செஞ்சுருக்கேன், ஆனால் நான் கேட்பதை நீ எனக்கு சொல்லுவியா மாட்டியான்னு எனக்குள்ள ஒரே ஒரு மனக்குழப்பமாகவே இருக்குது. அதனால தான் கேட்க இத்தனை நாள் ஆச்சு என்றான் அழகப்பன். இதில் என்ன இருக்குது, நீங்கள் முதலிலேயே கேட்டிருக்கலாமே என்றான் செல்லப்பன். நான் அதன் ரகசியத்தை சொல்லுகிறேன் என்று விளையாட்டுத்தனமாக சொன்னான். அது ஒன்றுமில்லை, நான் விதைப்பதற்கு முன் காளி கோவிலுக்கு சென்று விளைச்சல் நன்றாக விளைந்தால் நான் என் மனைவியை வெட்டி பலி கொடுக்கிறேன் என்று வேண்டிவிட்டு வந்தேன். விளைச்சலும் நன்றாக விளைந்தது.
போன வாரம்தான் என் மனைவியை காளி கோவிலுக்கு சென்று பலி கொடுத்தேன் என்றான். ஆனால் உண்மையில் அவனுடைய மனைவி ஊருக்கு சென்றிருந்தாள். செல்லப்பன் மனைவி ஊருக்கு போனது அழகப்பனுக்கு தெரியாது. அழகப்பனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. செல்லப்பன் சொன்னதை பற்றி சிந்தித்து கொண்டே வீட்டிற்கு சென்றான். யாராவது மனைவியை வெட்டி பலி கொடுப்பார்களா என்று சிந்தித்து கொண்டே இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தான்.
பக்கத்துல போனாதான் அடிக்கிறாங்க, தூரத்துல இருந்தாலும் அடிக்கிறாங்க.
விடிந்தது கூட தெரியாமல் சிந்தித்து கொண்டே, அவன் பொய் சொல்லியிருக்க மாட்டான். அவ்வாறு பொய் சொல்லியிருந்தால் விளைச்சல் நன்றாக விளைந்திருக்காதே, என்னவாக இருக்கும் என்று ஒரே குழப்பத்துடனேயே இருந்தான்.
கேட்கன்றாங்க ஒண்ணுமே.
அவனுக்குள் ஒரு முடிவு வந்தது. வேறு வழி இல்லை, நமக்கு வறுமை, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத நிலைமை வந்துடுச்சு. நாம் நம் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டுமே என நினைத்து நாமும் சென்று வேண்டிக் கொண்டு வருவோம் என்று நினைத்தான். மறுநாள் காளி கோவிலுக்கு சென்று, எனக்கு நீ நன்றாக விளைச்சல் தந்தால் நான் என் மனைவியை பலி கொடுக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டு வீட்டிற்கு வந்தான். ஒரு சில நாட்கள் சென்றன. அவன் வயல்களில் விதைத்த அனைத்தும் அவன் தம்பியின் நிலத்தை விட 2 மடங்கு நன்றாக விளைந்தது. பூக்களும் காய்கனிகளும் பூத்தும் காய்த்தும் குலுங்கின. அறுவடை முடிந்ததும் சொன்னதை நிறைவேற்ற வேண்டுமே, இல்லையேல் சாமி குத்தமாகி போகுமோ?
கிட்ட பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் எப்படி மனைவியை பலி கொடுப்பது?
நாம எங்க போனோம், போட்டா பக்கத்துல
கொடுக்காவிட்டால் ஏதேனும் கெடுதல் நேருமோ என்று புலம்பிக் கொண்டே இரவு முழுவதும் தூங்கினான்.
எங்கிட்டு வந்தானே தெரியல. வாடு போட்டு வந்தாலும் அடிக்கிறாங்க, போடாம வந்தாலும் அடிக்கிறாங்க.
இது அனைத்தும் அவன் மனைவி தேன்மொழிக்கு தெரியாது. மறுநாள் காலையில் மனைவியை அழைத்தான். வாமா தேன்மொழி, நாம் காளி கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து விட்டு வருவோம்.
போட்டு வந்தாலும் அடி வாங்குறேன், போடாம வந்தாலும் அடி வாங்குறேன்.
விளைச்சல் நன்றாக இருந்ததால் பொங்கல் வைப்பதாக வேண்டியிருந்தேன்.
எப்படி பாட்டி வச்சிருக்க அடிக்கிறதுக்கு அதை வச்சுதான் அடிச்சிருப்பாங்க.
வா, இருவரும் செல்வோம் என்றான். இருங்கள், குழந்தைகளும் வரட்டும் என்றாள் தேன்மொழி.
அது வந்தவொடனே ஏன் வந்துட்டான்.
இல்லை வேண்டாம், அவர்களுக்கு இன்று லீவு கிடையாது, பரீட்சை வேற வருது, லீவு போடக்கூடாது, லீவு வரும்போது கூட்டிட்டு போகலாம் என்றான்.
நம்ம எத்தனை நாள் ட்ரைனிங்கு.
இப்போது நாம் இருவர் மட்டும் போவோம். தேன்மொழியும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு கோவிலுக்கு இருவரும் கிளம்பினார்கள். அங்கு இருவரும் பொங்கல் வைத்து சாமிக்கு படைத்துவிட்டு இருவரும் சாமி கும்பிட்டனர். இதோட நெக்ஸ்ட் பார்ட் வீடியோ ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? அவன் வந்து தன்னோட மனைவியை வந்து பலி கொடுத்தானா இல்லையா, இது தெரிஞ்சுக்கணுன்னா பார்ட் 3 வரும் வரை காத்திருக்கவும்.